N S A astro சேனலை தொடர்பிற்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நேயர்கள் வந்து பார்க்கும்போது அவங்க கைரேகை வீடியோ பார்த்துட்டு கமெண்டில் தெரிவிப்பாங்க. சில சில பேருக்கு எங்கள் கைரேகையில் இந்த மாதிரி வடிவம் இருக்குது, இதுக்கு என்ன பலன்கள் சார் சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அது நேயர்களுக்கு உண்டான விளக்கங்கள் சொல்லக்கூடிய தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். குழந்தை ஆனா பெண்ணான்றதை பற்றி வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு ஆல்ரெடி நம்ம வந்து ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். நான் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துங்க. நெக்ஸ்ட் என்ன கேட்குறாங்க, தத்து குழந்தைகளை எடுக்கக்கூடிய நபர்களோட கைரேகை எப்படி இருக்குன்றதை கேட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது இந்த சுக்கிரமேடு சொல்லக்கூடியது, இந்த சுக்கிரமேடு பெண்களுக்கு அதிகப்படியாக உபலாக இருக்கும். அதேமாதிரி இந்த குரு மேடு சொல்லக்கூடியதும் அதிகமான உபலாக இருக்கும். நீங்கள் நார்மலாக வச்சு பார்த்தாலே இந்த மேடு மட்டும் அதிகமாக உபலாக இருக்கும். அதேமாதிரி சுக்கிரமேடும் அதிகமாக உபலாக இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலே அவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பில் தடைகள்ன்ற மாதிரி ஏற்படும். அதேமாதிரி ஆண்கள் கையில் இருந்ததுன்னா இந்த ரைட் ஹேண்டில் அதே சுக்கிரமேடு சொல்லக்கூடிய அமைப்பு அதிகமாக உபலாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஃபோம் கவுண்டிங் சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்படாது. இதை தவிர்த்து குழந்தைக்குண்டான ரேகை சொல்லக்கூடியதெல்லாம் இவங்களுக்கு இங்கேருந்து தான் கனெக்ட் ஆகும். அதேமாதிரி இந்த சுண்டு விரல் சைட்லையும் பார்க்கும்போது குழந்தைக்குண்டான ரேகை மெலிதான அமைப்பில் இருக்கும். ரொம்ப நுணுக்கமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள். அப்போ அந்த ரேகையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு பிரிவினைன்ற மாதிரி காட்டும். நான் அதுக்கும் ஒரு தனி வீடியோ போட்டிருக்கேன், லிங்க்கு கொடுக்குறேன் பாருங்கள். இருந்தாலும் குழந்தை சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் தெளிவாக பார்த்துக்கணும்னா அவங்க கைரேகையில் குருமேடு அதிகமாக வலுத்திருக்கும், சுக்கிரமேடு அதிகமாக தடிமனாக இருக்கும். அதேமாதிரி ரொம்ப மழு மழுன்னு இருக்கும், எந்த ஒரு கோடுகளும் இருக்காது. இதை தவிர்த்து இந்த குழந்தைக்குண்டான ரேகை சொல்லக்கூடியது அந்தளவுக்கு சிறப்பாக வராது. அந்த மாதிரி நபர்கள் பார்க்கும்போது இயல்பாக குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படாது. ட்ரீட்மெண்ட் மெடிசன்ற மாதிரி பயணிக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும். ஏன்னா இது வந்து ரொம்ப நுணுக்கமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. அது தனியாக ரெண்டு வீடியோ ஒன்றா போட்டிருக்கோம், லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி கூட பாருங்கள். ஒருத்தர் என்ன கேட்டுக்கிறாரு, கைரேகை மூலிமா மேரேஜ் மேட்சிங் பார்க்க முடியுமான்றதை கேட்டிருக்காங்க ஒருத்தர். இந்த கைரேகையில் முக்கியமான அவங்க வாழ்க்கை ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்றது விதி ரேகையை நம்ம வந்து கம்பேர் பண்ணோம். அதேமாரி இவங்களுக்கு இல்லற சுகம் சொல்லக்கூடிய அமைப்பு திருப்தியாக இருக்குமான்றதுக்கு சுக்கிரமேடு கம்பேர் பண்ணோம். அது தவிர்த்து இவங்களுக்கு குழந்தை ஸ்தானம் வலுவாக இருக்கான்றது குருமேடையும் கம்பேர் பண்ணணும். அந்த குருமேட்டில் ஏதாச்சும் தடைக்கோடுகள் இருக்கான்னு பார்க்கணும். அதுமாதிரி குழந்தைக்குண்டான ரேகைகள்லாம் இவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கா, புத்திர தோஷம் எதனா ஏற்படுமா அதையும் பார்க்கலாம். அதேமாதிரி வசதியான வாழ்க்கையை தான் இவங்க வாழ்வாங்களா இருவரும் இணைந்து அப்படின்னு பார்க்கறதுக்கு இவங்களுக்கு வந்து பார்க்கும்போது இந்த புதன் ரேகை தன ரேகையை நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். இது தவிர்த்து இவங்களுக்கு குடும்பஸ்தானம் ஜாயின்ட் ஃபேமிலி இருப்பாங்களா, இல்லை இவங்க வந்து ஜாயின்ட் ஃபேமிலி இல்லாமல் இருப்பாங்களா, தனி குடுத்தனன்ற மாதிரி பயணிப்பாங்களான்றது குடும்ப ரேகையை நம்ம வந்து கம்பேர் பண்ணோம். அப்போ இதெல்லாம் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு கைரேகையில் எத்தனை ரேகைகள் எத்தனை மேடுகள் இவங்களுக்கு சிறப்பாக இருக்குது அதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குமே இணையக்கூடிய அமைப்பில் திருமண வாழ்க்கையில் அந்யோன்யமாக நல்ல ஒரு சிறப்பாக பயணிப்பாங்கன்றது கைரேகை மூலியமாகவும் உங்களுக்கு வந்து திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு மேரேஜ் மேட்சிங் இருக்கான்றதெல்லாம் செக் பண்ணி சொல்லிடலாம். இது வந்து தனியாக ஒரு வீடியோ கூட நான் உங்களுக்கு போடுறேன். அடுத்த ஒரு பதிவில் நான் வந்து தனியாக இது வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் மேரேஜ் மேட்சிங் எப்படி உங்களுக்கு செட் ஆகுன்றதை கைரேகை வச்சு நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்த்து கூட மேரேஜ் மேட்சிங் பண்ணலாம்.
நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க, ஒருத்தரோட ரேகையை போலயே இன்னொருத்தரோட ரேகை இருக்காதான்ற மாதிரி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இருக்காது. நிறைய பேருக்கு நிறைய சேஞ்சஸ் ஏற்படும் சொல்லுறாங்க. இப்போ வந்து அவங்க வந்து ட்வின்ஸ் பேபியாக இருந்தால் கூட சரி, அவங்களுக்கு ஒரே ரேகை மாதிரி அவங்களுக்கு இருக்கிறது கிடையாது. நிறைய செக் பண்ணி பார்த்துருக்கோம். நிறைய நுணுக்கமான ரேகைலாம் அவங்களுக்கு வந்து மாறும். சில பேர் ஜாதகத்தில் கேட்பாங்க, ட்வின்ஸ் பேபிக்கு நீங்கள் எப்படி கணக்கிட்டு கணக்கிடுவீங்க, லக்னமும் ஒரே லக்னமாக வரும், ராசியும் ஒரே ராசியாக வரும், கிரக பலன்களும் பெருசாக மாறாது அப்படின்னு சொல்லுவோம். அவங்களை வந்து ட்வின்ஸ் பேபிக்கு லக்னம் மாறும், மூன்றாவது லக்னம் எடுப்போம். இளைய சகோதரருக்கு மூன்றாவது லக்னம், அதாவது ரெண்டாவது குழந்தை பிறப்பாங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் கேப்பில் செகண்ட் பேபின்ற மாதிரி லக்னத்துலேருந்து மூன்றாவது லக்னத்தை எடுத்து கணக்கிடும் போது அவங்களுக்கு கிரக பலன்கள்லாம் மாறும். அதே மாதிரி கைரேகை எப்படி பார்க்கும்போது உங்களுக்கு மாற்றங்களே ஏற்படாது. ஏன்னா ஜாதகத்தோட சில விஷயங்கள் டைம் டேட்லாம் மாறினா கூட மாறும், கைரேகையில் மாற வாய்ப்பு கிடையாது. நிறைய பேர் லேடிஸ்க்கு கைரேகை போடுங்க, எங்களுக்கும் கைரேகை போடுங்கன்னு சொல்கிறாங்க. லேடிஸ்க்கும் கைரேகையும் கம்பேர் பண்ணி தான் மார்க் பண்ணி நாங்கள் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நிறைய பேர் கேட்டுன்னு தான் இருக்கிறாங்க. அவங்க கைரேகை பார்க்கலன்னு நினைக்கிறேன். வீடு சார்ந்த விஷயங்களை கேட்டிருக்காங்க. சொந்த வீடு அவருக்கு இருபத்தஞ்சி வயசுலேயே அமைஞ்சிருக்கான். ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதுபடி அவருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். சொந்த வீடு சார்ந்த விஷயங்களுக்கு செவ்வாய் மேடு சிறப்பாக இருக்கணும். அதே அமைப்படி பார்க்கும்போது உங்களுக்கு சுக்கிரன் மேடு சிறப்பாக இருக்கணும். ஏன்னா வீடு அமைஞ்சாலும் நான் அந்த வீடு நல்ல ஒரு லக்ஸரியான வீடு, உங்களுக்கு பிடித்த மாதிரி வீடாக அமையுமான்றது சுக்கிரன் மேடுலாம் கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடிய அமைப்பில் அந்த விதி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு கீழ் செவ்வாய் மேட்லேருந்து ரேகைகள் வந்து டச் ஆயிடுச்சுன்னா அப்போ வந்து வீடு வாங்கக்கூடிய கொடுப்பனைன்ற மாதிரி தான் ஏற்படும். இந்த குரு மேட்டில் வந்து பார்க்கும்போது அவருக்கு ஒருத்தருக்கு வந்து ஐஏடி இந்த மாதிரி ஒரு மார்க் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாரு. ஐஏடி மார்க்ன்றது வந்து பார்க்கும்போது குருமேட்டில் என்ற போது ஒரு சிங்கிள் ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி ஒரு மேல் நோக்கின கோடுகளாக போகலாம். அதே மாதிரி ஏ வடிவம்ன்ற மாதிரி வராது. அவர் எந்த மெத்தடில் பார்க்குறான்னு தெரியல. அது பிரமிடு ஷேப் வடிவம் இந்த மாதிரி ஒரு அமைப்பாக இருந்தாலும் யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த பிரமிடு ஷேப் வடிவம் வந்து பக்கத்தில் வந்து ஒரு நீட்டு கோடு போட்டு டீ மாதிரி ஒரு கோடு வருதுன்றாரு. அப்போ வந்து இந்த நீட்டு கோடு போய் அந்த தடை கோடுகள்ன்ற மாதிரி வராங்க. பொதுவாக ஒரு குருமேட்டில் உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷனில் குருமேடு இருந்து அந்த கோ குருமேட்டில் உங்களுக்கு மேல் நோக்கின கோடுகளாக பயணிச்சுன்னா நல்ல ஒரு யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்கள வளர்ச்சிகள் பெறும் சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி இந்த ஏ ஷேப் வடிவம்ன்றது ஒரு பிரமிடு ஷேப் வடிவன்ற மாதிரி வரும். இந்த பிரமிடு ஷேப் வடிவங்கள் வந்ததுன்னா அவர் வந்து பொதுமக்கள் சேவை, பொதுமக்கள் துறை சொல்லக்கூடிய அமைப்பில் சொசைட்டியில் ஒரு மதிக்கத்தக்க இடத்துல பயணிக்கூடிய அமைப்புன்ற மாதிரி அவருக்கு கொண்டு வரும். அதே இல்லைப்படி பார்க்கும்போது இந்த சர்வீஸ் ஓரியண்டாக பயணிக்கூடிய அமைப்பில் இவர் பயணிக்கூடிய காலகட்டத்தில் சில விஷயங்கள் அவருக்கு தடைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. பக்கத்தில் ஒரு ரேகை சொல்லக்கூடியது ஒரு சிங்கிள் ரேகை மேல் நோக்கின கூடுகளாக குருமேட்டில் போகிறாங்க. அப்போ இந்த மூன்று ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு சொசைட்டியில் ஒரு மதிக்கத்தக்க இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு ரேஞ்சுக்கு மேலே போகக்கூடிய அமைப்பு சில மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த டி வடிவமான மார்க் வர்றது மட்டும் சிறப்பு கிடையாது. அப்போ அந்த குருமேடு நல்லா இருந்து இவருக்கு இந்த விதி ரேகையிலும் தடைக்கோடுகள் இல்லாமல் இருந்ததுன்னா குருமேடு மூலியமா இவருக்கு ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயம் சரி, பெரிய நட்பு வட்டாரங்கள், அரசாங்க அதிகாரிகள் தொடர்பு. அதே மாதிரி குருமேடு சொல்லக்கூடியது குழந்தை ஸ்தானம். அப்போ குழந்தைகளாலும் இவருக்கு வந்து ஃபியூச்சர் எதிர்காலம்ல நல்ல ஒரு மதிக்கத்தக்க இடத்துல பயணிப்பாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ரேகை இருக்குது, நல்ல ஒரு சைன் சொல்லக்கூடிய அமைப்பு தான். இல்லை இன்னொரு அமைப்பு என்னன்னா, சில பேர் என்ன கேட்குறாங்க, கை இல்லாதவங்களுக்கும் வாழ்க்கையே இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ வந்து ஜாதகமோ கைரேகையோ பார்க்குறாங்கன்னா அவங்க வாழ்க்கை நிலை எந்தெந்த காலத்தில் எப்படி இருக்கும், ஒரு தொழில் பண்ணால் என்ன மாதிரி தொழில் பண்ணால் அவங்க வந்து சிறந்து விளங்குவாங்க, அதுக்கு நம்ம வந்து கைரேகையை வச்சு நம்ம பார்த்து பலன்கள் தெரிய வைக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். அதே மாதிரி ஜாதகம் இருக்கிறவங்க ஜாதகத்தை கொடுத்து அவங்களோட கிரக சஞ்சாரம் பொறுத்து அவங்களோட திருமண வாழ்க்கை எந்த காலத்தில் நடக்கும், அவங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ கை இல்லாதவங்களும் வாழ்க்கை இருக்குன்னா எல்லாருக்கும் வாழ்க்கை இருக்குது. ஆனால் கை இல்லாதவங்களும் வாழக்கூடிய அமைப்பில் அவங்கள எதிர்காலங்கள் என்னன்றது தெரியாமல் அவங்க வந்து வாழக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். அப்போ நம்ம ஜாதக ரீதியாக பார்க்கும்போது சில விஷயங்களை தெரிஞ்சுக்க தான் முடியும். அந்த கர்ம வினை என்னவோ அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். தெரிஞ்சுக்கலாம், இந்த இந்த காலத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருக்குது சார், நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அதுதான் நம்ம வந்து சொல்ல முடியும். சில விஷயங்களுக்கு ரெமெடி மூலியமாக சேஞ்சஸ் பண்ணலாம். அதனால் கை இருக்கிறவங்களும் சரி, கை இல்லாதவங்களும் சரி, வாழ்க்கைன்றது இருக்க தான் செய்யுது. நிறைய பேர் இதை வந்து கமாண்டாக தெரிய வைக்கிறாங்க. கை இருக்கிறவங்க ஓகே, கை இல்லாதவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்கன்றாங்க. இதுதான் கை இருக்கிறவங்க பலனை தெரிஞ்சுக்கலாம், கை இல்லாதவங்க என்ன வாழ்க்கையோ அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ண வேண்டிய சூழ்நிலை தான். நெக்ஸ்ட்டு என்ன கேட்குறாங்க, ஸ்டார் குறி அமைப்பை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஸ்டார் குறி சொல்லக்கூடியது முக்கியமாக உள்ளங்கையில் இருக்கலாம், அதே மாதிரி இவங்களுக்கு குரு மேட்டில் இருக்கலாம்.